அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வீட்டில் வந்து பணம் நிரந்தரமாக தங்குறதுக்கும், பணப்புழக்கம் ரெகுலராக நமக்கு இருக்கிறதுக்கும், வந் அதாவது வந்த பணம் வந்து விரயமாகாமல் செலவு பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறேன். எல்லாருமே சூப்பராக ஃபாலோ பண்ணுறீங்க. யாருக்கெல்லாம் நீங்கள் எதை நிறைய ஃபாலோ பண்ணாமல் விட்டுருப்பீங்க, அது செய்து பார்த்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காம இருக்கும், அவங்களுக்கெல்லாம் குபேரனை வசப்படுத்தி பணவரவை அதிகப்படுத்துறதுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் வந்து இந்த நம்பரை வந்து எழுதணும். இது வந்து ஐந்து நான்கு நான்கு ஏழு ஒன்பது ஐந்து ஒன்பது, அதாவது I five four four seven nine five nine இந்த நம்பரை நீங்கள் வந்து இந்த இடத்துல எழுதிக்கணும். இந்த எண்களை இந்த இடத்துல எழுதிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து உங்களோட ஏதாவது வாசனை திரவியங்கள் பூசிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து பண வரவில் எதுக்காக பணம் எது எதா எந்த விஷயத்துக்காக பணத்தை நோக்கி காத்திருக்கிறீங்களோ அந்த பணத்தை உங்கள் கையில் கொண்டு வர சொ கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய குபேரனை வசப்படுத்தக்கூடிய நம்பர் இது. ரொம்ப சூப்பராக வேலை பார்க்கும். நீங்கள் வந்து இந்த நம்பரை நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல எழுதிக்கங்க. இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து எழுதுங்க. இந்த இடத்துல வாச வாசனாதி திரவியங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ அத்தர் ஏதாவது இருந்தால் பூசிக்கலாம். அது போலவே பணம் வந்துடும், பணம் எனக்கு நல்லது மட்டும்தான் கிடைக்கும், பணம் என்னப்பா பெரிய விஷயமா, பணம் இருக்கிறவங்களாம் பெரிய ஆளுங்களா, இப்படிலாம் பேசக்கூடாது. இந்த மாதிரி பணத்தை பற்றி நீங்கள் தவறாக பேசாமல் பணம் என்கிட்ட வந்துருச்சு அப்படிங்கிற மனநிலையோட இந்த நம்பரை நம்பிக்கையோடு எழுதும் பொழுது உறுதியாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் பொருளாதாரத்தில் மேன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.